Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு, நாளைக்கு நியூ இயருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டை வந்து ரொம்ப அழகாக கோவில் போல் நான் வந்து மாற்றி வச்சுருக்கேன். இன்றைக்கி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டிவி யூனிட் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எனக்கு பிடிச்சது மாதிரி அழகாக வந்து மாற்றி வச்சுருக்கேன். அதே போல் அந்த விநாயகருடைய ஃப்ளவர் வாஸ் இருக்குது இல்லையா, ரெண்டு வாங்கிட்டு வந்தேன். அதை நான் பிரித்து காட்டவே இல்லை யாருக்குமே. இன்றைக்கி தான் எடுத்து அழகாக வச்சுருக்கேன். அதே போல் விநாயகருக்கு நல்லா வந்து தண்ணியில் வந்து நல்லா அபிஷேகம் செஞ்சு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு அந்த மாலை இருக்குதுல்ல வாங்கிட்டு வந்தது அதெல்லாம் போட்டு அழகாக அலங்காரப்படுத்தி நம்மளுடைய வீட்டை பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி ஹால் வந்து அழகாக கோவில் மாதிரி மாற்றி வச்சுருக்கேன். ஓகே, நாம் இப்போ வந்து அந்த வீடியோ பார்க்க ஆரம்பிக்கலாம். எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாருடைய வாழ்க்கையிலையும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஆரோக்கியமும் செல்வ வளங்களும் எல்லாம் நிறைஞ்சிருக்கணும். யாரோட வாழ்க்கையில எந்த ஒரு அசம்பாவிதமும் இல்லாமல், எந்த ஒரு கஷ்டங்களும் இல்லாமல் மன நிறைவோடு சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு நானும் மனதார வே வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு ஏக்கங்கள் வந்து நம்முடைய வாழ்க்கையில் இருந்துகிட்டே தான் இருக்கும். அப்படி இல்லாத ஒரு மனுஷனே கிடையவே கிடையாது. அப்படி எல்லாருடைய ஏக்கங்களும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்தில், இந்த புது வருஷத்தில் எல்லாருக்கும் எல்லா அவங்க என்னென்னலாம் நினைக்கிறாங்களோ அதெல்லாம் வந்து வெற்றிகரமாக முடியணும் அப்படின்னு நானும் என்னோட விநாயகர் பெருமானுக்கிட்ட மனதார வேண்டிக்கிறேன். இப்போ நம்ம அப்படியே வந்து வேலைகளை செய்ய ஆரம்பிக்கலாம். அதோடு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கேட்க கேட்ட சாரி கேட்ட ஒவ்வொரு கமெண்ட்ஸுக்கும் நான் வந்து அப்படியே வந்து ரிப்ளை கொடுக்குறேன். ஒரு சிஸ்டர் பார்த்தீங்க அப்படின்னா, அக்கா அந்த கல் விளக்கு வச்சுருக்கீங்கல்ல, அது எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. அது நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக நான் இங்கே வச்சுருக்கேன். இதுக்கு முன்னாடி அந்த கல் விளக்கு வந்து எங்கள் அம்மாவுடைய அம்மாவுக்கு, எங்கள் அம்மாவுடைய அம்மானா அம்மாச்சி எனக்கு, அவங்களுடைய அம்மா வந்து சீர் கொடுத்ததாம்மா அந்த விளக்கு. கிட்டத்தட்ட மூணு தலைமுறைக்கு மேலே ஆயிடுச்சு. அப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கல் பொருள் தான் வச்சுருப்பாங்க. சமையல் பாத்திரமே பார்த்தீங்கன்னா கல்லால் செஞ்ச பாத்திரங்கள் தான் வச்சுருப்பாங்க. இப்போ தான் நம்ம வந்து வெள்ளி, பித்தளை பாத்திரம் இதெல்லாம் இப்போ வந்தது. அப்போல்லாம் வந்து இந்த கல், மங்கு இந்த மாதிரி பொருளெல்லாம் தான் வந்து அப்போ வச்சு யூஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. அப்போ விளக்கே பார்த்தீங்க அப்படின்னா கல் விளக்கு தான் வச்சு அதில் தீபம் ஏற்றிட்டு இருந்தாங்க. அந்த விளக்கு வந்து அம்மா வந்து பல வருஷமாக அவங்களுடைய காலத்தில் வச்சு ஏற்றிட்டு இருந்தாங்களா என்னங்கிறது எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அது அப்படியே வந்து எடுத்து பத்திரமாவே வச்சுருந்தாங்க. நான் ஊருக்கு போகையில் இப்படி ஒவ்வொரு பழைய பொருட்களையும் பார்க்குறப்போ இன்னொரு படியெல்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் ஒரு நான் வீடியோஸ் உங்களுக்கு ஒரு டைம் நான் கொடுத்துருக்கேன். அந்த விளக்கு விளக்கு பற்றி அம்மா வச்சுருந்த படி பற்றி அம்மாவே பேசி சொல்லுவாங்க ஒவ்வொரு விஷயமும். அப்படி அந்த பெரிய மரக்கான்னு சொல்லுவாங்கள்ல அந்த படி, பழைய காலத்து படி, அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வச்சுருந்தது அவங்கக்கிட்ட இருந்து நான் வாங்கிட்டு வந்தேன். நான் வாங்கி வந்து நம்முடைய பூஜை அறையில் விநாயகருக்கு முன்னாடி அந்த கல் தீபத்தை வந்து ஏற்றி வச்சுருக்கேன். எப்போவோ மூணு தலைமுறைக்கு முன்னாடி நம்மளுடைய ரத்த சொந்தம் ஏற்றி வச்சு வாழ்ந்தது, பரம்பரையாக அவங்க வாழ்ந்து இத்தனை சந்ததிகளை வந்து உருவாக்கி விட்டு போனாங்க. எல்லாமே நல்லது தானே. அதனால பார்த்திங்கன்னா நம்ம வீட்லேயே அது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொண்டாந்து விநாயகருக்கு முன்னாடி எப்போதும் அந்த தீபம் வந்து எரியிற மாதிரி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் எல்லாருக்கும் டவுட்டான ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இந்த நான் வீடியோஸ் கொடுத்ததுக்கப்புறம் அக்கா மார்கழி மாதம் பதினஞ்சு நாளுக்கு மேலே ஆயிடுச்சு, நாங்கள் இனிமேல் தீபம் ஏற்றலாமா, வெளியில் ஏற்றலாமா, உள்ளே ஏற்றலாமா, இப்படி பல கேள்விகள் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், நம்மளுடைய மனசு தான் கடவுள். நீங்கள் வந்து போட்டு குழப்பிக்காதீங்க. இதை செஞ்சாதான் கடவுள் நம்மளுக்கு நல்லது கொடுப்பாரு, பதினஞ்சு நாள் கழிச்சிருச்சு இனிமேல் நம்ம வந்து தீபம் ஏற்றினா கடவுள் வந்து நம்மளுக்கு நல்லது செய்ய மாட்டார், பதினஞ்சு நாள் வந்து முடிஞ்சு போச்சே அப்படின்லாம் யாருமே யோசிக்காதீங்க. தீபம் ஏற்றுறதுக்கு எதுக்கு நாள் கணக்கு பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியல. இன்னொன்று வந்து இந்த பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தெட்டு நாட்கள் தான் ஏற்றணுமா, அதுக்கப்புறம் அது தேவையில்லையா அப்படியெல்லாம் கேட்குறீங்க. அப்படியெல்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. கடவுளுக்கு ஏற்றக்கூடியது தீபம் தான். நம்ம வீடு வந்து நல்லா சுபிக்ஷமாக இருக்கணும் அப்படின்னா வீட்டில் எப்போதுமே இருள் நீங்கி நல்ல செல்வ செழிப்போடு நம்ம வீடு இருக்கணும் அப்படின்னா வீட்டில் தீபம் ஏற்றுங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. இதுக்கு வந்து நாள் கணக்கு தயவுசெய்து கேட்காதீங்க. இதை பற்றி நான் ஒரு விலாகில் ஃபுல்லாக நான் பேசியிருக்கேன். அதே போல் இப்படி இருந்தால் தான் நல்லதா, அப்படி இருந்தால் தான் நல்லதா, இதை செய்யணுமா அதை செய்யணுமா, இதை செய்யக்கூடாதா அதை செய்யக்கூடாதா அப்படிலாம் போட்டு குழப்பிக்கவே குழப்பிக்காதீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க. உங்களுக்கு எப்படி டைம் கிடைக்குதோ, உங்களுக்கு என்னென்னலாம் தோணுதோ அதை செய்யுங்க, அதை மனதார செய்யுங்க. எந்த தெய்வமே வந்து நீ இந்த நேரத்தில் இதை பண்ணிட்டா நான் வந்து உனக்கு அருள் கொடுக்க மாட்டேன், நீ அந்த நேரத்தில் அது செஞ்சுட்டா நான் அருள் கொடுக்க மாட்டேன் அப்படின்லாம் எந்த தெய்வமே வந்து நம்மக்கிட்ட வந்து சொல்லாது. நம்மளுடைய மனசு, நம்மளுடைய உடம்பு, அதுதான் தெய்வம். அதனால பார்த்தீங்க அப்படின்னா இயற்கை தான் கடவுள். இயற்கையை நல்லா வணங்குங்க. நம்ம ஒவ்வொரு உருவம் வந்து சாமிகளை கொண்டாந்து வச்சு உருவப்படுத்தி நம்ம வந்து வழிபாடு செஞ்சிட்ருக்கோம், அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கையில் வெள்ளி செவ்வாய் நாட்களில் தான் வீடே வந்து மொழுக ஆரம்பிப்பாங்க. மொழுகிறதுனா அப்போல்லாம் சாணம் போட்டு மொழுகுவாங்க, அடுப்பு மொழுகுவாங்க, வீடு மொழுகுவாங்க. விளக்குகளே வெள்ளிக்கிழமை தான் அப்போ விளக்குவாங்க. வெள்ளி செவ்வாய் ஆனாவே பார்த்திங்கன்னா பெரும்பாலும் செவ்வாய்க்கிழமை வந்து விளக்கு விளக்க மாட்டாங்க. வெள்ளிக்கிழமை காலையில் தான் வந்து விளக்கெல்லாம் விளக்குவாங்க. அந்த சாம்பிராணி கரண்டியெல்லாம் நான் விளக்கியிருக்கேன். எங்கள் வீட்லேயே அது மாதிரி தான், எங்கள் ஊரில் எல்லாரும் அது மாதிரி தான் செய்வாங்க. காலையில் தான் எந்திரிச்சு தான் வாசல் கூட்டுவாங்க, தெளிப்பாங்க. வாசல் அதாவது அடுப்படியை வந்து மொழுகி விட்டுட்டு தான் அடுப்பே பற்ற வைப்பாங்க. வெள்ளிக்கிழமை வந்துருச்சுன்னா சாணம் போட்டு மொழுகி அதில் பார்த்தீங்கன்னா கோலம் அழகாக போட்டு குங்குமமெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அடுப்பே பற்ற வச்சு சமையல் செய்யவே ஆரம்பிப்பாங்க. இப்படி காலங்கள் தான் இந்த பரம்பரையாக நம்ம வந்து வாழ்ந்துட்டு வந்த காலங்கள். இப்போ காலங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை வந்து வீடு துடைக்கக்கூடாதுங்கிறாங்க, கூட்டக்கூடாதுங்கிறாங்க, என்னென்னமோ வந்து சொல்லிகிட்டே இருக்கிறாங்க.
இதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே ஒரு குழப்பம். ஒருவேளை யூடியூப் சேனல் இல்லாமல் இருந்ததுன்னா அவங்கவுங்க வாழ்வாதாரத்தை அவங்கவுங்க நிம்மதியாக வாழ்ந்திருப்பீங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். யூடியூப் சேனல் வந்ததுலேருந்து தான் இதை செய்யக்கூடாது, அதை செய்யக்கூடாது, அப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க, இதை பண்ணுங்க, அதை பண்ணுங்கலாம் சொன்னாங்க. இன்றைக்கே என்னோட க வீடியோஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கமெண்ட்ஸ் வந்துருந்தது. என்ன அப்படின்னா, கிச்சனில் வந்து டஸ்ட்பின் வைக்கக்கூடாது, அப்படி வச்சா அது வந்து வாஸ்து வந்து தோஷம் அப்படின்னாங்க. இது என்னது கொடுமையாக இருக்குது. அப்போ கிச்சன் வேஸ்ட்டை கொண்டு நம்ம எங்கே போடுவோம் இல்லையா? கிச்சனுக்குள்ளே ஒரு டஸ்ட்பின் இருக்கிறது அது வந்து ரொம்ப ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயம். என்ன அப்படின்னா ஓப்பன் டஸ்ட்பின் இல்லாமல் கூட நம்ம வந்து க்ளோஸ் பண்ணுற மாதிரி ஒரு டஸ்ட்பின் வச்சுக்கலாம். ஏன்னா அதில் வந்து கொசு வராது, எதுவும் வராது, நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. எப்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா வேஸ்டேஜ் போடுறதுக்கு கிச்சனுக்குள்ளே டஸ்ட்பின் நம்ம எல்லார் வீட்லேயுமே வச்சுருப்போம். இப்படி வந்தெல்லாம் கமெண்ட் போட்டாங்க. நான் ஒரு கும்பிடு மட்டும் போட்டு விட்டுட்டேன். ஏன்னா வந்து நான் வந்து எதுவும் சொல்ல எனக்கு விருப்பம் இல்லை, அது அவங்களுடைய எண்ணோட்டம். அதனால் அவங்க எப்படி வாழ்கிறாங்களோ அவங்க வாழ்ந்துட்டு போகட்டும். நம்ம வந்து யாரையுமே நம்ம வந்து மாற்ற தேவையில்லை. இப்படியெல்லாம் சொல்லாதீங்க, அதெல்லாம் கரெக்டு அப்படின்னா நான் சும்மா ஒரு மணி நேரத்துக்கு உட்காந்து நான் பேசவோ இல்லை டைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுறக்கோ எனக்கு டைமும் கிடையாது. அவங்கவுங்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து அவங்கவுங்க நம்மளுக்குள்ளே சொல்லி சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு விஷயத்தை திணிக்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதுக்குள்ளெல்லாம் போகவே போகாதீங்க. உங்களுக்கு எந்த நாள்லலாம் நீங்கள் தீபம் ஏற்றணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நாள் ஃபுல்லாக ஏற்றுங்க. இப்போ சில பேர் என்ன பண்ணுறீங்க, இப்போ பிரம்மதோச தோ அதாவது பிரம்ம முகூர்த்த பூஜையில் இன்றைக்கி கூட ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, எங்கள் மாமியார் இறந்து இப்போ ஒரு மாதம் ஆயிடுச்சு, நான் வந்து தீபம் ஏற்றலாமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. தாராளமாக ஏற்றலாம். ஏன்னா வந்து இந்த பிரம்ம விளக்கு, அதாவது காலையில் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுறதுக்கு வந்து எந்த ஒரு தோஷமும் இல்லை, எதுவுமே இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. தலை குளிச்சிருந்தா கூட நம்ம குளிச்சுட்டு அந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலான்னு ஆன்மீகவாதிகள் எல்லாமே பேசுகிறாங்க, அதை பற்றியெல்லாம் சொல்கிறாங்க. அப்படிங்கிறப்போ அதுக்கு வந்து தோஷம் கிடையாது, நேரம் கிடையாது, நாள் கிடையாது, நட்சத்திரம் கிடையாது, எதுவுமே கிடையாது. அந்த முகூர்த்தமே பார்த்தீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தம், உருவக அதாவது உயிர்கள் வந்து ஜனனமாகி வரக்கூடிய நேரம். அது வந்து இப்போ நைட்டெல்லாம் தூங்குறோம், காலையில் நம்ம முழிக்கிறதான் பார்த்தீங்க அப்படின்னா முழிப்போமா முழிக்க மாட்டோமா, மறுபடியும் நம்ம வந்து அடுத்த நாள் நம்ம வந்து கண் முழிச்சு பார்க்குறப்போ அது ஒரு பிறவி மாதிரி தான் நம்மளுக்கு நம்மளுக்கு ஒரு ஜனனம் எடுத்து வர்ற மாதிரி தான். அதனால பார்த்தீங்கன்னா அது வந்து எல்லா விதமான உயிர்களையும் வந்து உயிர்ப்பிக்கக்கூடிய அந்த நேரத்தில் எல்லா விதமான காரியங்களும் நாம் வந்து செய்யலாம். இதுக்கு வந்து தோஷம் இல்லை அப்படிங்கிறது மாதிரி தான் சொல்கிறாங்க. அதுதான் உண்மையும் கூட. அதனால பார்த்தீங்கன்னா இப்போ நான் சின்ன பிள்ளையா இருக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா காலையிலே பார்த்தீங்கன்னா அதிகாலையிலே வந்து பொங்கல் வைக்கிறது கூட ஒரு சில நாட்கள்லாம் வந்து போய் நேரத்திலே வந்து பொங்கல் வச்சுட்டு வந்துடுவாங்க. அதே போல் விதை போடுவாங்க. கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வயலில் போயிட்டு விதை போட்டு வருவாங்க. அப்போ சூரியன் வர்றதுக்குள் முன்னாடியே போய் விதை போட்டுட்டு யாரையுமே பார்க்கக்கூடாது அப்படியெல்லாம் போவாங்க. ஏன் அப்படின்னா அதெல்லாம் ஒரு ஒவ்வொரு என்ன சொல்லுவாங்க, அதை சகுனம் பார்ப்போன்னு சொல்லுவாங்கள்ல, அப்படி பண்ணுவாங்க. பார்க்காம போயிட்டு போய் எல்லோரும் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி போய் வயலில் போய் விதை போட்டுட்டு சூரியன் கிளம்பி வர்றப்போ திரும்பி வீட்டுக்கு வந்துடுவாங்க. இப்படியெல்லாம் வந்து அந்த காலத்தில் இப்படியெல்லாம் வந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க மக்கள். அப்போ அவங்க நிம்மதியாக தான் இருந்தாங்க. அவங்களுடைய வாழ்வாதாரம் என்னமோ அதை நோக்கி அவங்க போயிட்டு இருந்தாங்க. எல்லாருக்கும் எல்லாமே நல்லதாக தான் நடந்தது. இப்போ தான் பார்த்தீங்க அப்படின்னா நாம் வந்து ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து பார்த்து மாற்றி மாற்றி சேனல்ஸை ஒவ்வொன்றா பார்த்து மொத்தமாக சேர்த்து குழப்பி இதை செய்யணுமா, ஒருத்தர் வந்து அதை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க, ஒருத்தர் வந்து அதுதான் செய்யணும்னு சொல்லியிருப்பாங்க. இப்படி நீங்கள் இதில் எதை நீங்கள் வந்து நம்புவீங்க சொல்லுங்கள்? அதனால் நீங்கள் எதையுமே வந்து இப்போ நானே ஒரு சில விஷயங்கள் வந்து இப்போ எனக்கு பிடிக்கிற விஷயங்களை நான் சொல்கிறேன் செய்கிறேன் அப்படின்னா எனக்கு அது பிடிச்சிருக்கு, நான் வந்து செய்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சா செய்யுங்க, பிடிக்கலைன்னா விட்டுருங்க. நான் யாருக்குமே வந்து திணிக்க கிடையாது. இவ்வளோ தான் நம்மளுடைய வாழ்வாதாரம். இதை போயிட்டு நீ இதை பண்ணு, அதை பண்ணு, அப்படி பண்ணு, இப்படி பண்ணு, அதை பண்ணாத, இதை பண்ணாதேன்னு யாரையும் நீங்கள் வந்து கட்டாயப்படுத்தாதீங்க. ரொம்ப இந்த வாஸ்துக்குள்ளெல்லாம் போகாதீங்க. வாஸ்துவாக இருக்கட்டும், இல்லை பார்த்தீங்க அப்படின்னா இந்த பரிகாரமெல்லாம் செய்வாங்க பார்த்தீங்களா, அதுக்குள்ளெல்லாம் போகவே போகாதீங்க. இந்த பரிகாரத்துக்கெலாம் பார்த்தீங்கன்னா நம்மளை எவ்வளோ ஏமாற்றுவாங்க தெரியுமா? அதாவது அவங்க ஒரு நம்பர் கொடுப்பாங்களாமா, அவரை தான் நம்ம போய் பார்க்கணுமாமா. அவங்களுக்குள்ளே அவங்க வந்து கமிஷன் பேசி வச்சுக்குவாங்க. நம்ம கிட்டத்தட்ட ஒரு பரிகாரம் நம்மளுடைய கஷ்டம் தீரணும் தான் நம்ம போய் ஜாதகம் பார்க்குறோம். அதுவே பெரிய கஷ்டமாக நம்மளுக்கு வந்து அமையும். அது உண்மை தானே? எல்லாருமே வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலேயே அது ஒரு அனுபவமாக இருக்கும். நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டெல்லாம் அந்த ஜாதகம் நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து அடிபட்டதுக்கு அப்புறம் தான் ஒரு டைம் போய் சரி பையன் பசங்களுடைய ஜாதகம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போய் பார்ப்போன்னு ஃபஸ்ட்டு பார்த்தது. எங்களையுமே நிறைய பரிகாரம் பண்ண சொன்னாங்க. நான் எதையுமே பண்ணலை. என்னோடய ஹஸ்பண்ட்டே சொல்லிட்டேன், நம்ம சாமியை மனதார கும்பிடுவோம், ஏதோ கர்ம வினை பயன் இப்படி நம்மளுக்கு நடந்துருச்சு, எந்த பரிகாரமும் வேண்டாம். இன்னொன்று என் பெரிய பையனெலாம் கொண்டு போய் வீட்டிலையே இருக்கக்கூடாது, கொண்டு போய் நீங்கள் எங்கேயாவது கொண்டு போய் விட்டுருங்க, கோயிலுக்கு நேர்ந்து கு விடுங்க அப்படியெல்லாம் சொன்னாங்க. நான் உண்மையாலுமே அதெல்லாம் நான் மனசார ஏற்றுக்கவே கிடையாது. கடவுள் கொடுத்த குழந்த, அதை போய் கோயிலில் கொண்டு போய் விட்டுட்டு வீட்டில் வைக்காமல் கொண்டு போய் ஹாஸ்டலில் கொண்டு போய் விடணும். அப்போவே குழந்தையிலேயே சொன்னாங்க. அப்படி இருக்கிறதுனால தான் வந்து இப்படியெல்லாம் நடந்தது. என்னென்னமோ அவங்க ஜாதகக்காரங்க சொல்லுவாங்க இல்லையா, அவங்க சொன்னால் நம்ம அந்த நேரத்தில் நம்புவோம். ஏன்னா நாம் கஷ்டத்தில் போயிருக்கோம். அதனால் அவங்க சொல்கிறது வந்து நம்மளுக்கு வேத வாக்காக தெரியும், கடவுளே நேரம் வந்து சொன்னது மாதிரியெல்லாம் தெரியும். அப்படி வந்து சொன்னதை நான் அதெல்லாம் நம்பிக்கை நான் நம்பவே கிடையாது. நம்மளுக்கு என்ன கடவுள் கொடுக்குறாரோ அது கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதை யாராலையும் தடுத்து நிறுத்தவே முடியாது. நம்மளுடைய கர்ம வினை பயன் என்னவோ அது கண்டிப்பாக நடக்க தான் செய்யும். ஏன்னா வந்து இப்போ எத்தனையோ வந்து இயற்கை அழிவுகள் வருது. யாராவது ஒரு ஜாதகக்காரங்களாக இருக்கட்டும், இல்லை ஜா சாமியாராக இருக்காங்களே, யாராவது இப்படி வரப்போகுது நீங்கள் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்கன்னு யாராவது முன்கூட்டி சொல்லியிருக்காங்களா? நடந்ததுக்கப்புறம் வேணால் சொல்லுவாங்க, இப்போ இப்படி நடந்தது, இப்படியெல்லாம் எனக்கு கனவு வந்ததும்பாங்க, இப்படி வந்து குரு வந்து சொன்னாரும்பாங்க, என்னென்னமோ நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் சொல்லுவாங்களே தவிர நடக்கிறதுக்கு முன்னாடி யாருமே எதையும் பற்றி சொல்ல மாட்டாங்க. அப்படி இருக்கிறப்போ அதாவது அவங்களுடைய வாழ்க்கையிலேயே வந்து அவங்க என்னென்னமோ ஜாதகம் படித்தாலும் சரி, வந்து எப்படியோ கடவுளை வந்து அவங்க நேரடியாக நான் தான் கடவுள்னு சொல்லி நம்ம கண்ணுக்கு முன்னாடி வந்து நின்றாலும் சரி, அவங்களுக்கு வந்து முன்கூட்டி வந்து நடக்க போகிறது யாருக்குமே தெரியாது. சும்மா நடந்ததுக்கப்புறம் அப்படி சொல்லுவாங்க. அதே மாதிரியே தான் இந்த பரிகாரமும் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் ஒரு கஷ்டத்துக்காக தான் நம்ம அவங்கள நோக்கி போயிருக்கோம். அவங்க வந்து நம்மளுக்கு இப்போ ரொம்ப பெரிய கஷ்டத்தை கொடுப்பாங்க. கிட்டத்தட்ட இந்த பரிகாரத்துக்கு மட்டும் பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் செலவாகும். இதெல்லாம் யாரும் அனுபவப்பட்டிருக்கீங்க? எங்களுக்குமே இது மாதிரிலாம் எழுதியெல்லாம் கொடுத்தாங்க. நான் எங்கேயுமே போகலை, எந்த பரிகாரமும் நான் இது வரைக்கும் செஞ்சதில்லை. சாமியை மனதார கும்பிடுவோம், கண்டிப்பாக வந்து தெய்வம் வந்து நம்ம கூடவே நிற்பாங்க. நம்மளுக்கு நடக்கக்கூடிய எந்த கஷ்டங்களாக இருந்தாலும் அவங்க வந்து தலை கொண்டு நம்மளை காப்பாங்க அப்படின்ட்டு சாமியை வந்து மனதார கும்பிட்டுக்கிறதா. அதே போல் நீங்களும் மனதார கும்பிடுங்க. நம்ம வாழ்க்கையில் எது நடக்குமோ அது கண்டிப்பாக நடக்கும். கடவுள் கொடுக்குறத கண்டிப்பாக நம்மளுக்கு கொடுப்பாரு. நல்லதையே நாம் நினப்போம், கண்டிப்பாக எல்லாருக்கும் நல்லதையே நடக்கும். நம்ம நிறைய போய் பரிகாரம் செஞ்சு நம்மளுடைய கர்ம வினை பயன் வந்து குறையும், அப்படி பண்ணால் செய்யும் குறையும், இப்படி பண்ணால் குறையும்னு சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் செய்யாதீங்க. நம்மளுடைய வீட்டில் ஐந்தறிவு ஜீவன்கள் வருது இல்லையா? இந்த குருவியாக இருக்கட்டும், பறவைகளாக இருக்கட்டும், அணிலாக இருக்கட்டும், மயிலாக இருக்கட்டும், காகமாக இருக்கட்டும், நாய்களாக இருக்கட்டும், இதெல்லாம் நம்ம வீட்டுக்கு வருதில்ல நம்மளை தேடி, அதுகளுக்கு வயிறார உணவு வைங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி கொஞ்சம் எடுத்துக்கொண்டே வைங்க. அது சாப்பிட்டு முடித்தா கொஞ்சம் கப்பில் சுற்றி தண்ணி வைங்க. அது மாதிரி ஒரு பரிகாரம் பரிகாரம் உலகத்தில் கிடையவே கிடையாது. எவ்வளவு பாவங்களையும் நம்ம செஞ்சுருந்தாலும் சரி, எவ்வளவு கர்ம வினைகள் இருந்தாலும் சரி, அது மூலியமாக நம்மளுக்கு எல்லாமே வந்து படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். எறும்புகளுக்கெல்லாம் நம்ம வந்து உணவு வைக்கலாம். இப்படி தொடர்ந்து நீங்கள் செஞ்சிட்டே இருங்களே, உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா மேலும் மேலும் நம்ம உயர்வதை வந்து கண்கூட பார்க்க முடியும். அதனால் வந்து ரொம்ப குழப்பிக்காதீங்க. பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து இப்போ நான் ஒரு வாரம் போயிடுச்சு, இனிமேல் செய்யலாமா? அது போல் பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சமுக விளக்கு ஏற்றுறது நான் வீட்டுக்குள்ளே தான் ஏற்றணுமா? இன்றைக்கி கூட நாலு கமெண்ட்ஸ் வந்துருந்தது. இதை பற்றி நான் தொடர்ந்து வீடியோவில் சொல்லிகிட்டே இருக்கேன். எனக்குமே பேசுனதை பேசிகிட்டே இருக்கிறதுக்கு ரொம்ப போரிங்காகவும் இருக்குது. ஆனாலும் பார்த்தீங்க அப்படின்னா பார்க்குறவங்க வந்து புதுசாக பார்க்குறவங்க புது சப்ஸ்கிரைபர் தான் கேட்குறாங்கன்னு நினைக்கிறேன். வெளியில் வைக்கணுமா வீட்டுக்குள்ளே வைக்கணுமாலாம் கேட்குறீங்க. எங்கே வச்சாலும் பஞ்சபூதங்களுக்கு தான் வைக்கிறோம். வீட்டுக்குள்ளே வச்சாலும் சரி, வெளியில் வச்சாலும் சரி. அதனால் நீங்கள் எங்கே வச்சாலும் கடவுள் ஏற்றுக்குவாங்க. உங்களுக்கு எது கரெக்டாக தோணுதோ, எது உங்களுக்கு இஷ்டமோ அது மாதிரி ஏற்றிக்கோங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா வாசலில் தான் வச்சு இந்த மார்கழி மாதம் முழுவதுமே ஏற்றிட்டு இருக்கேன். ஒன்றும் தப்பு கிடையாது. வாசலில் வைக்க முடியல பூஜை அறையில் வைக்கலாம். பூஜை அறையே இல்லை அப்படின்னா ஹாலில் வச்சு நம்ம வந்து தீபம் ஏற்றலாம். இல்லை நம்மளுக்கு வந்து பூஜை அறை இல்லை, ஒரே ரூமு தான், அதில் தான் நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்னா ஒரு செல்ஃபில் வைங்க, ரொம்ப சேஃப்டியாக வைங்க. அவ்வளோதான் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்ச விஷயங்களையும் சொல்லியிருக்கேன். அதனால் ஹாப்பியாக எல்லோரும் சந்தோஷமாக இருங்க, குழப்பிக்காதீங்க, உங்களுடைய வாழ்வை வந்து சந்தோஷமாக வாழுங்க. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப அழகாக வந்து நம்மளுடைய டிவி யூனிட் ஃபுல்லாக நீட்டாக க்ளீன் பண்ணி எனக்கு பிடிச்ச மாதிரி இந்த இடத்த பார்த்தீங்கன்னா ஒரு குட் வைப்ரேஷன் இருக்கிற மாதிரி நல்ல ஒரு கோவில் மாதிரி மாற்றிருக்கேன். எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் வந்து நம்ம ஒன் லேக் சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணுவோம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் வந்து தொண்ணூத்தெட்டாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் ஆகிட்டீங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எப்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா அதாவது விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி நம்மளுடைய வேலைகளையும் நம்ம வந்து விடாமுயற்சிகளோடு நம்ம வந்து செய்வோம். கண்டிப்பாக ஒரு நாள் விஸ்வரூப வெற்றியாக நம்ம வந்து நிற்போம். அவ்வளோதான். எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். எல்லாரும் சந்தோஷமாக இருங்க. மன மகிழ்வோடு நிறைவோடு எல்லா செல்வ வளங்களும் பெற்று எல்லாருடைய வாழ்க்கையிலும் எல்லா கஷ்டங்களும் தீர்ந்து எல்லாருக்கும் வேலை கிடைக்கணும் நினைக்கிறவங்க எல்லாருக்கும் இந்த வருஷத்தில் வேலை கிடைக்கணும். எல்லாருடைய வாழ்வாதாரமும் மேலோங்கி இருக்கணும். எல்லாருடைய வீட்லேயும் அஷ்டலட்சுமிகளும் நிறைஞ்சு இருக்கணும். நல்ல சுபிக்ஷமாக எல்லார் வீடும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் மனதார வேண்டி இந்த விலாகை நான் முடிச்சுக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.